இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்போட ஒரு ரஜினி படம் வர்றது இந்த ஜென்ரேஷன் பீப்புள்ஸுக்கு வேணா புதுசா தெரியலாம். ஆனா இதுக்கு முன்னாலேயே பல தடவை பல சூழ்நிலைகள்ல ரஜினி படங்கள் மிகப்பெரிய எதிர்பார்ப்புக்கு உள்ளாகி வெளியாகி இருக்கு. மணிரத்னம் அவர்கள் மௌன ராகம், இதயத்தை திருடாதே, நாயகன், அக்னி நட்சத்திரம், அஞ்சலி அப்படின்னு பல படங்களை வித்தியாசமான மேக்கிங்லையும் ஒரு மெகா ஹிட் படமா கொடுத்ததாலையும் ரஜினி மணிரத்னம் காம்போவில் எப்போ ஒரு படம் வரும் நிறைய ரஜினி ரசிகர்களும் பொதுவான சினிமா ரசிகர்களும் தவம் இருந்தாங்கன்னே சொல்லலாம். இப்படியான ஒரு காலகட்டத்தில் தான் ரஜினி மணிரத்னம் காம்போவில் தளபதி அப்படிங்கிற ஒரு வித்தியாசமான ரஜினி படத்தை கொடுத்து அதை ஒரு உலகத்தரமான மேக்கிங்ல கொடுத்ததாலையும் தளபதி படம் தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா இப்படி பல சவுத் இந்தியன் ஸ்டேட்ஸ்ல மிகப்பெரிய மெகா ஹிட் படமா அமைஞ்சிருந்தது. அதுக்கப்புறம் இது மாதிரியான ஒரு எதிர்பார்ப்புக்குரிய காம்போவா ரஜினி சங்கர் காம்போ மாறி இருந்துச்சு. சங்கர் ஜென்டில்மேன், காதலன், இந்தியன், முதல்வன் அப்படின்னு பல மெகா ஹிட் படங்களை தன்னுடைய ஸ்டைலிஷான மேக்கிங்ல கொடுத்துட்டு இருந்த காலகட்டத்தில் ரஜினி சங்கர் காம்போ எப்ப இணையும் அப்படின்னு பொதுவான தமிழ் சினிமா ஆடியன்ஸும் ரஜினி ரசிகர்களும் மீண்டும் ஒரு முறை தவம் கிடந்தாங்கன்னே சொல்லலாம். அவங்களுடைய தவம் சிவாஜி படத்து மூலமா நிறைவேறுச்சு. ரஜினி சங்கர் ஏவிஎம் அப்படிங்கிற ஒரு காம்போவில் சிவாஜி படம் வெளிவந்து தளபதி படம் ஏற்படுத்தியிருந்த மாதிரியே தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா இப்படி எல்லா மாநிலங்களையுமே ஒரு மிகப்பெரிய வசூலோட ஓடி வசூல் புரட்சியை ஏற்படுத்தி இதுக்கெல்லாம் ஒரு படி மேல உலகம் எங்கும் 800க்கும் அதிகமான திரையரங்குகள்ல 50 நாட்களை கடந்து ஓடி இருந்தது சிவாஜி. கிட்டத்தட்ட 18 வருஷங்கள் கழிச்சு ஒரு பர்டிகுலர் டைரக்டர் ரஜினி இந்த காம்போவில் ஒரு படம் எப்போ வரும்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தது ரஜினி lokesh kanagaraj காம்போவில் தான். lokesh kanagaraj இன்னைக்கு 2K கிட்ஸுக்கு தகுந்ததை போல ட்ரெண்டிங்கான ஃபிலிம் மேக்கிங்கில் மாநகரம், கைதி, விக்ரம், மாஸ்டர், லியோ அப்படின்னு வெற்றி படங்களாக கொடுத்துக்கிட்டு இருந்த சமயத்தில் ரஜினி லோகேஷ் காம்போ எப்போ இணையும் தமிழ் சினிமா ஆடியன்ஸும் ரஜினி ரசிகர்களும் ரொம்பவே வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த வெயிட்டிங்கெல்லாம் விடை சொல்ற விதமா Coolie படம் பூஜை போடப்பட்டு படத்துடைய படப்பிடிப்பு ரொம்ப ஸ்பீடா, ரொம்ப கேஷுவலா, ரொம்ப அட்டகாசமா உருவாயிட்டு இருந்துச்சு. ரஜினி மணிரத்னம் காம்போல வந்திருந்த தளபதி படத்தை மாதிரியும் ரஜினி சங்கர் காம்போல வந்திருந்த சிவாஜி படத்தை போலவும் ரஜினி லோகேஷ் காம்போல வந்திருக்கிற இந்த Coolie படமும் உலகம் எங்கும் மிகப்பெரிய வசூல் புரட்சியை ஏற்படுத்தி ஒரு வெற்றி படமா மாறும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை.